ஸோ தற்பொழுது 2க்கு 2 என்னும் நிலையில் பார்த்தீங்கன்னா உள்ளது. ஸோ கைஸ் அங்கே ஒருத்தன் நமக்கு தெரியாமல் இருக்கிறான். அவ்வளோதான் கைஸ், முடிச்சாச்சு அவனை. ஸோ அவன் நம்ம வரதை பார்த்தீங்கன்னா பார்க்கல போல். ஓகே, அங்கே ஒரு தலைவர் பாருங்க, சானிட்டோ போட்டு வராரு. என்னடா சாண்டோ போட்டு இப்படி வந்தால் நாங்கள் என்ன பார்க்க மாட்டோம் நீங்கள் இது நினச்சிங்களா? சரி, அப்போது நான் ஹெட்டுக்கு எய்ம் பண்ணால் பாடிக்கு எய்ம் பண்ணுறேன் பார்த்தீங்களா? கரெக்டாக ட்ராக் பண்ணுறேன், அப்படியே ட்ராக் பண்ண தூக்குறேன், கரெக்டாக அவன் அப்படியே இது பண்ணுற மாதிரிங்க. அதுதான் கைஸ் கடுப்பாகுது நமக்கு. ஸோ ஒன்றும் இல்லை. ஐயோ தலைவர் இங்கே இருக்கிற, போடுறா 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 போடுறா, அவ்வளோதான் முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், 2. ஐயோ அவன் ஜோனில் போய் செத்துட்டான் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யாருமே கில் பண்ணல. ஜோனில் தான் அவன் ஜோனில் போய் செத்தானா இல்லை நம்ம டீம்மேட் யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கில் பண்ணாங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு சொல்லிடுங்க கைஸ். எனக்காக இந்த ஒரு இது மட்டும் பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள், அட்லீஸ்ட் அதுக்காக இதை மட்டும் பார்த்தீங்கன்னா பண்ணாமல் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு அப்படியே அந்த லைக்கும் கொண்டு பார்த்தீங்கன்னா போடுங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பார்த்தீங்கன்னா போடுறோம், நமக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். அவ்வளோதான், ஸ்கோப் போடு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you in the next video. Bye.